El Shaddai YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பண்டிகைகள் என்ற தலைப்பில் எபிசோட் ஐந்தில் வேலண்டைன் தினத்தை குறித்தும், யார் இந்த வேலண்டைன், இந்த Valentine day உருவான உண்மையான வரலாறு என்ன மற்றும் கிறிஸ்தவர்கள் வேலண்டைன் டேவை அனுசரிக்கலாமா என்பதெல்லாம் குறித்து இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு முறையும் இந்த தினம் வரும்போது இந்த கலாச்சாரம் எப்படி, எந்த நகரில் தோன்றினது என பல கேள்விகள் நம் உள்ளத்தில் உதிக்கும். இதற்கான ஒரு தெளிவான பதிலையும் இந்த வீடியோ பதிவில் காணலாம். முதலாவது வேலண்டைன் தினத்தை குறித்து பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பதினாலாம் தேதியை வேலண்டைன் தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் காதலர்கள் ரோஜா மலர், சாக்லேட்டுகள் மற்றும் டெடிபியர் பொம்மைகள், வாழ்த்து அட்டைகள் போன்ற பரிசு பொருட்களை கொடுத்து தங்கள் காதலை வெளிப்படுத்துகின்றன. காதலர் தினம் என்பது பிப்ரவரி பதினாலாம் தேதி மட்டுமல்ல, இந்த மாதம் முழுவதும் காதல் மாதம் மற்றும் காதலர்கள் வாரம் என உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அடுத்து யார் இந்த வேலண்டைன் என்பது குறித்து பார்க்கலாம். வேலண்டைன் என்பவர் இத்தாலியில் ரோம் நகரில் வாழ்ந்த ஒரு எளிய கிறிஸ்துவ ஊழியர் ஆவார். இவர் கிறிஸ்துவின் உண்மையான தியாக அன்பை வெளிப்படுத்துவதற்காக அன்பின் அடையாளமாக முதல் முறையாக இதயத்தின் வடிவத்தை அட்டைகளில் வெட்டி தயார் செய்து கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு அடையாளமாக அதில் சிவப்பு வண்ணம் அடித்து ரோம் நகரில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடும் சந்தையில் ஆண்டவரின் அன்பை வெளிப்படுத்தும் வண்ணம் கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார் என்று சொல்லி தொடர்ச்சியாக அவ்வட்டைகளை கொடுத்து வந்தார். அடுத்து நாம் பார்ப்போம் என்றால், நம் நாட்டில் கண் இழந்தவர்கள் கூட எப்படியாக சந்தைகள், ரயில் நிலையங்களில் பொருட்களை விற்பனை செய்கின்றனரோ அதுபோல ரோம் நகரிலும் அங்குள்ள சிறை காவல் அதிகாரியின் மகள் அஸ்டோரியஸ் என்னும் கண் பார்வை இல்லாத சிறுமி வேலண்டைன் தொடர்ச்சியாக இதய அட்டை கொடுத்து சுவிசேஷம் அறிவிக்கும் சந்தையில் ரோஜா மலர்களை விற்று வந்தாள். ஒரு நாள் அந்த சிறுமி அங்குள்ள சில வாலிபர்களால் கேலி கிண்டலுக்கு ஆளானார். அதை கண்ட அங்குள்ள வேலண்டைன் அவர்களிடமிருந்து அச்சிறுமியை மீட்டார். அன்றிலிருந்து அச்சிறுமி, வேலண்டைன் அங்கிள், நான் உங்களை தினமும் சந்திப்பேன் என்று கூறி அனுதினமும் அவரை சந்தித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை கேள்விப்படத் தொடங்கினாள். வேலண்டைனும் அந்த சிறுமிக்கு சாக்லேட்டுகள், பொம்மைகள் மற்றும் பரிசு பொருட்களை வாங்கி கொடுப்பார். இருவரும் நல்ல நண்பர்களானார்கள். அடுத்து Valentine day உருவான உண்மையான வரலாறு குறித்து பார்க்கலாம்.
கிபி மூன்றாம் நூற்றாண்டில் பேரரசர் இரண்டாம் கிளாடியஸ் கோதிகஸ் என்பவர் ரோம் பேரரசை ஆண்டு வந்தார். அவர் அடிக்கடி அண்டை நாடுகளோடு போர் செய்து வந்தார். அதே நேரத்தில் தன் சொந்த மக்களையே கொடூரமாக வாட்டி வதைத்து வந்தார். ஆகவே அவர் கொடூரமான கிளாடியஸ் என்று மக்களால் வெறுப்புடன் அழைக்கப்பட்டார். அவர் பல போர்களை செய்து வந்ததால் அவரது இராணுவத்திற்கு போதுமான அளவு படை வீரர்கள் கிடைக்கவில்லை. தங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அன்புக்குரியவர்களின் மீது வைத்திருக்கும் அன்பின் காரணமாகத்தான் ரோம் ஆண்கள் இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்ற மறுக்கின்றன என்று கிளாடியஸ் தவறான நம்பிக்கை கொண்டிருந்தார். அதன் விளைவாக ரோமில் நடக்கவிருந்த நிச்சயித்த எல்லா திருமணங்களையும் ரத்து செய்து இனி யாரும் திருமணம் செய்யக்கூடாது என்று ஒரு தவறான சட்டத்தையும் விதித்தார். இந்த சட்டத்தை மீறுகிறவர்கள் கைது செய்யப்பட்டு இருட்டறையில் தள்ளப்படுவார்கள் மற்றும் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு பொது இடத்தில் கல்லால் அடித்து தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்படுவார்கள் என்றார். திருமண பந்தத்தில் இணையவிருந்த அநேக தம்பதியினர் இந்த கொடுங்கோலின் கொடூர சட்டத்தால் செய்வதறியாது திகைத்தன. இந்த புதிய சட்டத்தை அவர்கள் வெறுத்தன. இந்நிலையில் பேரரசின் கொடூரமான சட்டத்தை மீறி நிச்சயிக்கப்பட்டிருந்த சில படை வீரர்களுக்கு போருக்கு செல்வதற்கு முன்பு அவர்களுக்கு மிகவும் ரகசியமான முறையில் திருமணம் செய்து வைத்தார் வேலண்டைன். இப்படி வேலண்டைன் செய்து வைத்த ரகசிய திருமணங்களை பற்றி பேரரசர் கிளாடியஸ் கேள்விப்பட்டார். இந்நிலையில் வேலண்டைனை சந்தித்த பிரான்சிஸ் என்ற வாலிபன் மேரி என்ற பெண்ணை விரும்பியதால் இருவரும் திருமணம் செய்ய போவதாக தன் தந்தையிடம் விருப்பத்தை தெரிவித்த போது கிளாடியஸின் சட்டத்தை மீறி எந்த பாதிரியாரும் திருமணத்தை நடத்தி வைப்பதில்லை என்றும் தன்னை இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றும்படி தன் தந்தை கூறியதாகவும் மிகவும் துக்கத்துடன் கூறினார். இதை கேட்ட வேலண்டைன் இவர்களின் திருமணத்தை நடத்தி தர தீர்மானித்தார். இப்படியாக பிரான்சிஸ் மற்றும் மேரி என்ற இவர்களது திருமணம் வேலண்டைனால் நடத்தி வைக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் இச்செய்தி அரசனுக்கு அறிவிக்கப்பட்டு போர் சேவகர்கள் அவ்விடத்துக்கு விரைந்து வந்து வேலண்டைனை எச்சரித்துவிட்டு திருமணத்துக்கு ஆயத்தமாய் இருந்த இருவரையும் ராஜா விதித்திருந்த சட்டத்தின்படி கைது செய்து தனித்தனியே சிறையில் அடைத்தன. சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இவ்விருவரின் நிலைமையையும் அறிந்து வரும்படி வேலண்டைன் தன் நண்பராக இருந்த காவல்துறை அதிகாரியின் மகள் அஸ்டோரியஸை சிறைக்கு அனுப்பினார். தன் தகப்பனின் உதவியோடு அவள் அங்கு சென்று அடைக்கப்பட்டிருந்த பிரான்சிஸிடம் பேசினாள். பிரான்சிஸ் அவளுக்கு கூறியபடி சிறை அறையில் மாட்டியிருந்த சாவி கொத்தை எடுத்து பிரான்சிஸின் சிறை கம்பி கதவை திறக்க வெளியே வந்த பிரான்சிஸ் மேரியின் சிறை கதவையும் திறந்து ஒருவரை ஒருவர் சந்தித்தன.
இதை கண்ட காவலர்கள் அவர்களை பிடித்து மறுபடியும் சிறையில் அடைத்து இச்செய்தியை ராஜாவுக்கு அறிவித்தனர். மிகவும் கடும் கோபமடைந்த ராஜா அஸ்டோரியஸை தன் முன் ஆஜர்படுத்தும்படி தன் போர் சேவகர்களுக்கு கட்டளையிட்டார். நடந்த காரியங்களை சந்தையில் இருந்த வேலண்டைனிடம் அறிவித்துக் கொண்டிருந்த அஸ்டோரியஸ் சிறுமியை காவலர்கள் பிடித்து ராஜாவுக்கு முன் ஆஜர்படுத்தினர். அவளுடன் வேலண்டைனும் சென்று ராஜாவை சந்தித்தார். அஸ்டோரியஸ் மீது எந்த தவறும் இல்லை என்றும் தான் தான் அவளை அனுப்பியதாகவும் சிறையில் மரண தண்டனைக்கு காத்து கொண்டிருந்த பிரான்சிஸ் மற்றும் மேரியையும் தன்னுடன் இருந்த அஸ்டோரியஸையும் விடுதலை செய்யும்படிக்கும் நடந்த இந்த எல்லாவற்றிற்கும் தான் தான் காரணம் என்றும் அவர்களுக்குரிய மரண தண்டனையை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் ராஜாவிடம் வேண்டுகோள் விடுத்தார். இவ்வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்து நடக்க இருக்கிற ரகசிய திருமணங்கள் நம் நாட்டில் முடிவுக்கு வரும் என்று அரசன் அவ்வேண்டுகோளை ஏற்று அவர்களை விடுதலையாக்கி வேலண்டைனை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தான். சிறையில் அடைக்கப்பட்ட வேலண்டைனை சந்திக்க யாருக்கும் அனுமதி வழங்கப்படாத நிலையில் வேலண்டைன் தன்னிடம் வைத்திருந்த கடைசி சிவப்பு நிற இதய அட்டையில் பை your Valentine என்று எழுதி அஸ்டோரியஸ் சிறுமியிடம் கொடுக்கும்படி காவலர்களிடம் கொடுத்து மரண தண்டனைக்கு சென்று விட்டார். கிபி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினாலு அன்று வேலண்டைன் கொல்லப்பட்டார். அவர் அனுப்பிய அவ்வட்டை சிறுமியின் கைகளில் கிடைக்கும்போது கண் பார்வை இல்லாத அச்சிறுமி பார்வையடைந்து தான் எழுதிய வார்த்தைகளை பார்ப்பாள் என்ற வேலண்டைனின் விசுவாசத்தின்படி அவ்வட்டை சிறுமியின் கைகளில் கிடைத்த போது அவள் தேவ அன்பினால் தொடப்பட்டு கண் பார்வையை பெற்றாள். அவள் பார்வையடைந்து பார்த்த முதல் பொருள் அவ்விதய அட்டைதான். அஸ்டோரியஸ் மிகுந்த ஆச்சரியத்துடனும் ஆர்வமுடனும் அட்டையில் எழுதியிருந்த வார்த்தைகளை வாசிக்க கேட்டாள். கேட்ட அச்சிறுமி வேலண்டைன் எப்பொழுதும் தன்னுடனே கூட இருப்பதாக உணர்ந்தாள். சந்தையில் அனுதினமும் கடவுளுடைய வார்த்தையை வேலண்டைன் மூலம் கேட்டு வந்த அஸ்டோரியஸ் தான் பார்வை அடைந்த பிறகு வேலண்டைனின் தியாக அன்பையும் தனக்கு நடந்த இந்த பெரிய அற்புதத்தையும் கண்டு இயேசுவே மெய்யான தெய்வம் என்று விசுவாசித்து அவர் அன்பை உணர ஆரம்பித்தாள். வேலண்டைன் தனக்கு அனுப்பிய அந்த இதய அட்டையை பத்திரமாக தன்னுடன் வைத்து கொண்டாள். இதுவே உலகத்தின் முதலாவது கிரீட்டிங் அட்டை என்று சொல்லப்படுகிறது. இந்த சிவப்பு இதய அட்டை அவள் கைகளில் கிடைத்த அந்த வேளையில் வேலண்டைன் கொல்லப்பட்டிருந்தார். தேவனுடைய அன்பை தம் வார்த்தையில் சொல்லி வந்த வேலண்டைன் தன் வாழ்க்கையில் செய்து காட்டினார் என்று வேலண்டைனை நினைத்து தன் மனதில் பெருமிதம் கொண்டாள் அஸ்டோரியஸ். அவரது உடல் அவர் திருச்சபைக்கு பக்கத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.
இந்நிகழ்ச்சி ரோம் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தது. இவர் இறந்து பல நூற்றாண்டுகள் கடந்த பின்பும் தேவனுடைய அன்புக்காக அவர் கொடுத்த உயிர் தியாகம் ரோமில் ஒரு இதிகாசமாக, புராணமாக மாறியது. ரோம் மக்கள் அவருடைய தியாக கதையை வழி வழியாக பேசத் தொடங்கின. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் ஜலாசியஸ் வேலண்டைனை புனிதராக அறிவித்தார். பிப்ரவரி பதினாலாம் தேதியை வேலண்டைன் மரித்த புனித தினமாக Valentine day கொண்டாடப்பட்டது. வேலண்டைன் அஸ்டோரியஸ்க்கு கொடுத்த சாக்லேட்டுகள், பொம்மைகள் மற்றும் பரிசு பொருட்கள், அஸ்டோரியஸ் வேலண்டைனுக்கு கொடுத்த ரோஜா மலர்கள், இவை அனைத்தும் வேலண்டைனின் அன்பின் நினைவாக குடும்பங்கள், சகோதரர்கள், நண்பர்கள் என ஒருவருக்கொருவர் கொடுத்து பரிமாறி வேலண்டைனின் அன்பை கொண்டாடின. மற்றும் வேலண்டைன் கிறிஸ்துவின் அன்பின் சின்னமாக அனைவருக்கும் கொடுத்த சிவப்பு இதய அட்டை அவர் ஞாபகமாக தாங்கள் அன்பு செலுத்துகிறவர்களுக்கு கொடுத்து வேலண்டைனை நினைவு கூர்ந்தன. பலரும் தங்கள் அன்பை தெரிவிக்கும் இந்நாள் ஆரம்பத்தில் அன்பர்கள் நாள் என்றுதான் அழைக்கப்பட்டது. அன்பர்கள் தினமாக மட்டும் கொண்டாட ஆரம்பித்த இந்நாள் chocolate day, teddy day, rose day, hug day என்று நாளடைவில் எல்லா நாடுகளிலும் காதலர்கள் மட்டும் கொண்டாடும் காதலர் தினமாக மாறியது. ரோம் நகரில் துவங்கின Valentine day இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு பரவி ஆயிரத்தி எட்நூறுகளில் முதல் முறையாக அமெரிக்கா சென்றடைந்தது. இன்று உலக நாடுகள் அனைத்தும் இந்நாளை கொண்டாடி வருகிறது. கிபி பதினாறாம் நூற்றாண்டுகளில் வேலண்டைன் கார்டுகள் அதிக அளவில் தயாரிக்க ஆரம்பித்தன. பதினேழுகளில் இது ஒரு பெரும் வியாபாரமாக மாறியது. இன்று இது வியாபாரத்தின் திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. இதுதான் வேலண்டைன் தினத்தின் வரலாறு. அடுத்து, கிறிஸ்தவர்கள் வேலண்டைன் தினத்தை கொண்டாடலாமா? இன்று உலக நாடுகளில் உள்ள கிறிஸ்தவர்களும் வேலண்டைன் தினத்தை காதலர்கள் தினமாக கொண்டாடுகின்றன. முதலாவது நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வேலண்டைன் யாரையும் காதலிக்கவில்லை. அப்படி அவர் காதலித்திருந்தால் தன் காதலுக்காக வாழ்ந்திருப்பாரே தவிர கிறிஸ்துவுக்காக மரித்திருக்க மாட்டார். அடுத்து அவர் கிளாடியஸின் தவறான நம்பிக்கைக்கு விரோதமாய் செயல்பட்டாரே ஒழிய குடும்பங்களுக்கு தெரியாமல் காதலிக்கும் காதல் ஜோடிகளை தேடி தேடி திருமணம் செய்து வைக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொண்டால் இந்த பூமியில் யாரும் அவரை கட்டாயப்படுத்தி கொலை செய்யவில்லை. அவர் நமக்காக பிதாவின் சித்தத்திற்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்து ஜீவ பலியானார். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்தில் நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று வாசிக்கிறோம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியரான வேலண்டைனையும் கிளாடியஸின் சட்டத்தை மீறினதற்காக அவர் கொல்லப்படவில்லை. கிறிஸ்துவின் அன்பை பிரசங்கித்த அவர் தன்னை தானே இரத்த சாட்சியாக ஒப்பு கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை தன் வாழ்வில் பூரணப்படுத்தினார். கிறிஸ்தவர்கள் வேலண்டைன் தினத்தை கொண்டாடலாமா என்றால், எத்தனையோ மிஷினரிகளின் இரத்த சாட்சியை நினைவு கூறும் கிறிஸ்தவர்கள் வேலண்டைனின் இரத்த சாட்சியை நினைவு கூர்வது தவறா இல்லையா என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்நாளில் கிறிஸ்துவின் அன்பை தெரியாதவர்களுக்கு வேலண்டைனின் சாட்சியை கூறி கிறிஸ்துவின் அன்பை சொல்லலாம். அவர் செய்த அவ்வூழியத்தை அவர் நினைவு தினமென்று நாமும் செய்யலாம். இதை விட்டுவிட்டு கிறிஸ்தவ பிள்ளைகளும் குடும்பங்களுக்கு தெரியாமல் ஜோடி ஜோடியாக பார்க்குகளிலும் பீச்சுகளிலும் சினிமா தியேட்டர்களிலும் சென்று காதலர் தினத்தை கொண்டாடுவது வேலண்டைனின் தியாக மரணத்தை அர்த்தமற்றதாக்கி விடுகிறது. வேலண்டைன் தினத்தை கொண்டாடுகிற ஒவ்வொருவரும் அவர் மரணத்துக்குள் மறைந்திருக்கும் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவை தவிர யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல. இதை புரிந்தவர்களாய் இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் வேலண்டைன் தினத்தை வேலண்டைன் தினமாக கொண்டாடும்படி கேட்டுக்கொள்கிறோம். இயேசு அன்பாகவே இருக்கிறார் என்றும் எல்லாவற்றிற்கும் அன்பே பிரதானமானது என்றும் வேதம் நமக்கு கூறுகிறது. அந்த அன்பை இந்நாளில் நாம் புரிந்தவர்களாய் கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தப்படுவோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்து அநேகருக்கு பிரயோஜனப்படும்படி இதை ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களது வீடியோக்களை பார்க்க El-Shaddai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.